Pudukkottai மாவட்டம் aranthangi அருகே அமரசிம்மேந்திரபுரத்தில் சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. aranthangi taluka அமரசிம்மேந்திரபுரத்தில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெறுவது வழக்கம். 13ஆம் ஆண்டாக நடைபெற்ற பந்தயத்தில் புதுக்கோட்டை, தஞ்சை, நாகை, சிவகங்கை, திருச்சி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 24 ஜோடி மாடு மற்றும் 8 குதிரைகள் போட்டியில் பங்கேற்றன. 3 பிரிவுகளாக நடைபெற்ற பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் 8 ஜோடி மாடுகளும், கரிச்சான் மாடு பிரிவில் 16 ஜோடி மாடுகளும், நடுக்குதிரை பிரிவில் 8 குதிரைகளும் போட்டியில் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தன. போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாடுகள் மற்றும் குதிரைகளுக்கு 1 லட்சம் மதிப்பிலான கோப்பைகள், ரொக்க பணம் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் மாடுகள் மற்றும் குதிரைகளை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதிகளுக்கு கொடி பரிசு மற்றும் கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சாலையின் இருபுறத்திலும் ரசிகர்கள் திரண்டிருந்து பந்தயத்தை கண்டு ரசித்தனர். நாகுடி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.